வானம் முழுவதும் கருநீல நிறத்தில் ஒரு பெரிய போர்வை போல விரிந்திருந்தது. அந்த போர்வையில் வைரங்களைப் போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. அந்த நட்சத்திரக் கூட்டத்திற்கு நடுவே ஒரு மிகச் சிறிய அழகான குட்டி நட்சத்திரம் இருந்தது. அதன் பெயர் மின்னும் நிலா. மின்னும் நிலா தன் மேகப் படுக்கையிலிருந்து மெதுவாக கீழே குனிந்து பூமியை பார்த்தது. மரக்கிளைகளிலிருந்த சிறிய பறவை கூடுகளில் அம்மா பறவைகள் தங்கள் குஞ்சுகளை சிறகுகளுக்குள் அணைத்துக் கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தன. குஞ்சு பறவைகள் இதமாக கதகதப்பாக உணர்ந்தன. கீழே புதர்களுக்கு அடியில் குட்டி முயல்கள் தங்கள் மென்மையான காதுகளை மடித்துக்கொண்டு ஒன்றோடொன்று ஒட்டிக்கொண்டு தூங்கின. அவற்றின் சிறிய மூக்குகள் மெதுவாக ஏறி இறங்கின. சுவாசம் சீராக இருந்தது. மின்னும் நிலா அந்த விலங்குகளை பார்த்து மென்மையாக சொன்னது. அனைவரும் தூங்குங்கள், என் அன்பான நண்பர்களே, இரவு வந்துவிட்டது. அமைதியாக தூங்குங்கள். இறுதியாக மின்னும் நிலா ஒரு அழகான சிறிய வீட்டின் ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தது. ஆம், அது உன்னுடைய வீடுதான். அது உன்னுடைய அறையை பார்த்தது. அறை எவ்வளவு அமைதியாக இருக்கிறது! உன்னுடைய பொம்மைகள் கூட நாள் முழுவதும் உன்னுடன் விளையாடிவிட்டு இப்போது அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கின்றன. மின்னும் நிலா மீண்டும் தன் மெத்தென்ற மேகப்படுக்கைக்கு சென்றது. அது தன் சிறிய தலையணையில் தலையை வைத்து தன் குட்டிப் போர்வையை இழுத்துப் போர்த்திக் கொண்டது. அதன் கண்கள் மூடின. அது ஒரு ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்திற்கு சென்றது.
இது போன்ற அழகான குட்டி கதைகளுக்கு நமது Kutty Kids Cartoon Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும்.